உங்களுக்கு விட இருக்கு என்ன பண்றது அஞ்சுல பொறுக்கிறது அம்பதுல விளைய மாட்டேங்குது அடைய நான் தேங்காய் பொறுக்கிறது எங்க அப்ப பாட்ட காலத்தே நடந்துட்டு இருந்தா எங்க பாட்டு ஒரு செக்கு வச்சான் என் அப்ப இதுலயே ஒரு பருத்தி கடை வச்சான் ஆமா நீ என்ன கேப்பற நானும் தேங்காய் எல்லாம் பொறிச்சி படிப்படுக்கலான்னு பாக்குறேன் பொறிக்க Yeah. <laughs>

आयो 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 काम चालू आहे

மகத்தான வச்சியா நல்லா வாங்கு வாங்க மறுக்கக்கூடிய என்ன ஏமாத்தான்னு பாத்தியா அந்த வியாதி நேத்தோட போச்சுடா புது வியாதி என்ன கொடுத்திருக்கு

దా పగభాగు ల్రా ల్రా ఇంవరాటాయా ంఠ புடிச்ச பنده இப்பதான் ஞாபகம் வருது வீட்ல எறிச்சொன்ன தாங்க முடியாம இந்த விச்சத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சேன் இந்த பெருச்சாலிய தள்ளே இருந்து உன்னை காப்பாத்திட்டீங்களா கண்ண மூடிட்டு கண்ணுல எச்சிருச்சு கரெக நீ எனக்கு கிடைக்கலனா வேற எவருக்கும் கிடைக்க கூடாது முக்கியமா அந்த சட்டி கரினை கூடாது நீ சத்த தொலை அறி ஒன்ன அதுவா அதுကြီး ஹ்ம் என்ன பாய் இந்த மாதிரி அவுன நித்திரை முடியு 1 2 ஆ ஆ

தெரியுமா உலகத்துல ரொம்ப பொண்ணுங்க இப்படித்தான் காதல் வரும்போது தன்னை சுத்தி சுத்தி வர்றவன உதாசீனம் பண்ணிட வேண்டியது கல்யாணம் வரும்போது அஞ்சு பவுன் பத்து பவுனுக்கு தன்னை எவனால கட்டிக்க மாட்டானா அப்படின்னு காலெல்லாம் எல்லாம் காத்திருந்து கிழவி ஆயிட வேண்டியது இப்ப ஃபீல் பண்ணி என்ன ஆ பண்ணிருக்கலாம் இவரை காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அனுங்க கவலையே படாத அவனுக்கு ஒண்ணு ஆகாது ஏன்னா அந்த பாட்டுல இருந்து வெச்சா இல்ல கொக்கோ கோலம் அதுதான் இருக்குதா சந்தோஷ சொன்னவா இப்படின்னு நானே குடிச்சிருப்பேனே சார் குடிச்சிருப்பேன் உங்க ரெண்டு பேர்ல இந்த பொண்ணை யாரு உண்மையிலே காள நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுணதா இந்த மிக்க பரிட்சையை வச்சேன் சார் எங்கள் சாமன் நான் சாமானியம் இந்த பரிட்சையில் சின்னமலை ஜெய்சாஜி நீ தோத்து போயிட்டேன் ஏம்மா குடக்காலத்தன் ஒரே இளக்கத் துணிஞ்சாடே கீழ தியாகி அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்போ ஏன் கதி நீ அவனை தோறத்துக்கு போயிட்டேன் தேவை குடம் மாத்திரதியில புரிஞ்சு போச்சு ஒரு பைக்கியம் இருக்குதுப்பா

சந்தேவனே இல்ல நம்ம இருக்காங்க அவரு கால போட்டது மூடிதா இருக்குமா இல்லவே இல்ல ঘথে <imitation>